பம்பாய் படம் சீரியஸான படம் தான். எப்பயுமே வியாபாரத்துக்காக ஒரு சில விஷயங்கள் செய்யணும், அது கதையும் கெடுக்காமல் இருக்கணும். மவுண்ட் ரோட்டில் பம்பாய் வந்து என்ன அவ்வளோ ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசுகிற படம். ஆனால் மணி சார் பாருங்க, தெளிவாக பாருங்கள், இந்த மவுண்ட் ரோட்டில் அப்போல்லாம் வந்து நிறைய பேனர்ஸ் வைப்பாங்க. ரன்னுக்கெல்லாம் கூட காதல் பிசாசுடைய பேனர் இங்கே வச்சுருந்தோம். அப்போ அது வந்து மிக சென்னையுடைய அடையாளம் மாதிரி, அது மிகப்பெரிய இந்த வரிசையாக நிற்கும். பம்பாயில் குச்சி குச்சி ராக்கம்மா பாட்டை தான் வச்சுருப்பார் மவுண்ட் ரோட்டில். அதனால் பாட்டுங்கிறது வந்து மிக சரியாக அமையும் பட்சத்தில் இப்போது ஒரு பாட்டு கூட ஒரு படத்துக்கே அடையாளமாக மாறிடும். அந்த ஒரு சாங்கு கூப்பிட்டு வந்துடும் எல்லாரையும். இந்த மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுது அந்த பாட்டு அந்த அந்த படத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்டான பாட்டாயிடுச்சு. அது வந்து தாமரையும் அவ்வளோ அழகாக எழுதிட்டாங்க. கதைக்கு சரியாக அமையும் பட்சத்தில் பாட்டு வந்து அது மிகப்பெரிய ஒரு ரிலீஃபையும் அது வந்து வெற்றியையும் தீர்மானிக்கிற அளவுக்கு ஆகிடும்.